சார் வந்து இப்போ நம்ம கூடுவாஞ்சேரி சைட்டுக்கு சாரை கூப்பிட்டு வந்தோம். சார், எப்படி இருக்குது சார் நம்ம சைட்டு?
சார், சைட்டு வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம சவுத் டெவலப்மெண்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாரும் இப்போ கண்கூடாக பார்த்துட்டு இருக்கோம்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப அருமையாக பிடிச்சிருக்கு சார். அது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நியர்பை இருக்குது. பர்டிகுலராக S R M public school, Velammal school எல்லாத்தையும் நம்ம விஐடி கேம்பஸ்ஸு இதெல்லாம் பார்த்துட்டு வரப்போ இந்த சைட்டு மாதிரி ஒரு நல்ல சைட்டு இந்த சைட்லேயே வந்து நிச்சயமாக கிடையாதுங்க. இவ்வளோ கம்மியான ரேட்டில் இவ்வளோ அற்புதமான சைட்டு நம்ம தணிகையால் தான் கொடுக்க முடியுது. ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது.
சார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூலுடைய டீச்சர் இவர். இவர் வந்து நம்ம சைட்டை கூட்டிகிட்டு வந்தோம்.
ம்.
சார் வரும்போது அந்த எஸ்ஆர்எம் கா பப்ளிக் ஸ்கூலு மற்ற ஸ்கூலை பார்த்தோடனே அவர் ஸ்கூலுடைய இது வந்தோடனே இவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
பப்ளிக் ஸ்கூலு
சார் உடனே வந்து அவருடைய ஃப்ளாட்டை வந்து இதில் புக் பண்ணியிருக்காரு.
நம்ம புக் பண்ணிருக்கிறது ஃப்ளாட் நம்பர் ஃபைவ்.
நம்ம இதில் ஃபைவ் வந்து அட்வான்ஸ் புக்கிங்காக வந்து பண்ணியிருக்காரு.
ரொம்ப அருமையான அட்வான்ஸ் புக்கிங் பண்ணி
அதனால் வந்து அவர்கிட்ட கேட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னார். அந்த ஒரு பதிவை வந்து அவர் எங்ககிட்ட சொல்லுங்கன்றதுனால ஒரு பதிவாக எடுத்தோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்.
இது கீழே சார், இல்லை வேறு அப்படியே காட்டவா?